வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது அகிலா. முதலில் தலைப்புச் செய்திகள். ஒன்றிய அரசின் தொடர் நெருக்கடியால் தமிழகத்தில் மின் கட்டணங்கள் உயர்வு. நூறு யூனிட் வரை பயன்படுத்துகிறவர்களுக்கு எந்த மாற்றமும் இல்லை என்று மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அறிவிப்பு. கல்வி நிறுவனங்கள் மாணவர்களை தங்கள் சொந்த பிள்ளைகளாக நினைக்க வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் கருத்து. உளவுத்துறையின் செயலற்ற தன்மையால் கள்ளக்குறிச்சியில் வன்முறை நிகழ்ந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. கள்ளக்குறிச்சி மாணவி மரண விவகாரத்தில் விசாரணை தொடங்கியது சிபிசிஐடி போலீஸ். விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வலியுறுத்தல். நாடு முழுவதும் நடைபெற்ற குடியரசுத் தலைவர் தேர்தலில் தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஒன்று எட்டு சதவீதம் வாக்குகள் பதிவு. வரும் இருபத்தி ஓராம் தேதி வாக்கு எண்ணிக்கை. இலங்கையில் அதிபர் பதவிக்கு இன்று வேட்புமனு தாக்கல். சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்காக மீண்டும் அவசர நிலை பிரகடனம் அறிவிப்பு. ரஷ்யா இதுவரை மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளது. யுக்ரைன் குற்றச்சாட்டு. ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுகிறார் England allrounder Ben Stokes. West Indies cricket வீரர்கள் லெண்டில் சிமன்ஸ், தினேஷ் ராம்டன் ஆகியோரும் ஓய்வு பெறுவதாக அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். ஒன்றிய அரசின் தொடர் நெருக்கடி காரணமாக தமிழகத்தில் மின் கட்டணங்கள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளதாகவும் நூறு யூனிட் வரை பயன்படுத்துகிறவர்களுக்கு எந்த மாற்றமும் இல்லை என்றும் மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சிறு குறு தொழில்களுக்கான மின் கட்டணம் யூனிட் ஒன்றுக்கு ஐம்பது காசுகள் உயர்த்த முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். விசைத்தறிக்கு எழுநூற்று ஐம்பது யூனிட் இலவசம் என கூறினார். வீட்டில் வாடகை அல்லது குத்தகைக்கு விடப்பட்டதை தவிர கூடுதல் மின் இணைப்புக்கு மாதம் இருநூற்று இருபத்தைந்து ரூபாய் வசூலிக்கப்படும் எனவும், மத்திய அரசு கொடுத்த அழுத்தம் காரணமாக வேறு வழியில்லாமல் மின் கட்டணம் உயர்த்தப்படுவதாகவும் அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார்.
ஒழுங்குமுறை ஆணையம் வந்து நமக்கு பதினெட்டு முறை என ஒட்டுமொத்தமாக இருபத்தி எட்டு முறை தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கு தொடர்ந்து இந்த மின் கட்டணங்களை உயர்த்த வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்து கடிதங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. ஒன்றிய அமைச்சகம் வந்து தனியார் மின் சப்ளை செய்யக்கூடியவங்களுக்கு கூட கடிதங்கள் அனுப்பிட்டாங்க. அதாவது வந்து எனர்ஜி எக்ஸ்சேஞ்சு கூட கடிதங்கள் அனுப்பிட்டாங்க. தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு நீங்கள் வந்து சப்ளை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போய் அழுத்தம் கொடுக்கப்பட்டது வேறு வழி இல்லாமல். அதுவும் வந்து மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு பார்த்து மற்ற மாநிலங்களை விட மிக குறைவாக குறைந்த விகிதாச்சாரத்திலே மொத்தமே நீங்கள் பாருங்கள், ஒரு கோடி பேருக்கு எந்த விதமான பாதிப்புகளும் எந்த விதமான உயர்வுகளும் இல்லாத அளவிற்கு இந்த கட்டண விகிதாச்சாரங்களில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன.
பல சாக்கு போக்குகள் சொல்லி தமிழகத்தின் மின்துறை அமைச்சர் அனைத்து தரப்பட்ட மக்களின் மின் கட்டணத்தை உயர்த்தியிருப்பதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். தற்போது நடைபெற்று வரும் ஆட்சியில் சிலரை பணக்காரர்களாக ஆக்க தமிழக மின்சார வாரியம் ஊழலின் பிடியில் சிக்கி தவித்து வருவதாக தமது டுவிட்டர் பதிவில் கூறியுள்ளார். நீங்கள் செல்வச் செழிப்புடன் இருக்க மக்களை அவதிக்குள்ளாக்குவதா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
கள்ளக்குறிச்சி சம்பவம் மனவருத்தம் அளிப்பதாக தெரிவித்த முதலமைச்சர் ஸ்டாலின், கல்வி நிறுவனங்கள் மாணவர்களை தங்கள் சொந்த பிள்ளைகளாக நினைக்க வேண்டும் என்றார். அதற்கு மாறாக செயல்படுபவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் எனவும் முதலமைச்சர் கூறினார்.
எல்லாருக்கும் எல்லாம் என்ற இலக்கை நோக்கி ஆட்சியாக உருவாக நாம் அனைத்து வகையிலும் முயற்சித்து வரும் இந்த நேரத்தில் அனைவருக்கும் மன வருத்தம் ஏற்படுத்தும் வகையில் கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவங்கள் அமைந்துள்ளன. கல்வி நிலையங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தங்களது சொந்த பிள்ளைகளாக நினைத்து அவர்களை பயிற்றுவிக்க வேண்டும். மாறாக நடக்கும் எந்த செயல்களாக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள் என எச்சரிக்கிறேன். இந்த சோகமான சூழலை பயன்படுத்தி கொண்டு சிலர் சேர்ந்து சட்டவிரோதமாக நடந்து கொண்டுள்ளார்கள். வன்முறைகள் என்பது வளர்ச்சிக்கு எதிரானவை என்பதை அவர்கள் உணர வேண்டும். அமைதியான தமிழகம்தான் அனைவருக்குமான தமிழகமாக அமையும் என்பதை அனைவரும் உணர வேண்டும்.
தமிழக அரசின் மெத்தன போக்கு, அலட்சியம் மற்றும் உளவுத்துறையின் செயலற்ற தன்மையின் காரணமாகவே கள்ளக்குறிச்சியில் வன்முறை நிகழ்ந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்த மூன்று நாட்களில் இந்த அரசு மெத்தன போக்கின் காரணமாக, அலட்சியத்தின் காரணமாக இப்படிப்பட்ட நிகழ்வு நடந்திருக்கு. தொடர்ந்து மாணவியுடைய பெற்றோர்கள் தொலைக்காட்சியின் வழியாக பேட்டி அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு கொந்தளிப்பான சூழ்நிலை, ஒரு பதட்டமான சூழ்நிலை அங்கே நிலவிக் கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் இந்த விடிய அரசு உளவுத்துறையின் மூலமாக தகவல்களை சேகரித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இந்த வன்முறையை தவிர்த்திருக்கலாம்.
இதற்கிடையே கள்ளக்குறிச்சி கலவர வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று அதிமுகவின் அமைப்புச் செயலாளர் ஜெயக்குமார் வலியுறுத்தியுள்ளார். இன்று முதல் தனியார் பள்ளிகள் வழக்கம் போல செயல்படும் என தமிழ்நாடு தனியார் பள்ளி சங்கங்கள் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் இளங்கோவன் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் பள்ளி மீது தாக்குதல் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். கள்ளக்குறிச்சி மாணவி மரணம் தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். இந்த வன்முறை தொடர்பாக முன்னூற்று இருபத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதைத் தொடர்ந்து மாணவி மரண வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டது. அதன் பேரில் சிபிசிஐடி ஏடிஎஸ்பி கோமதி தலைமையில் ஆய்வாளர் தனலட்சுமி விசாரணையை தொடங்கியுள்ளார். கள்ளக்குறிச்சி விவகாரம் அடங்குவதற்குள் காஞ்சிபுரம் அருகே பள்ளி கட்டிடத்தின் இரண்டாவது மாடியில் இருந்து குதித்து மாணவர் ஒருவர் தற்கொலைக்கு முயன்றார். ஆர்ப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த மாணவர் ஒருவர் ஓரிக்கை பகுதியில் செயல்படும் தனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு பயின்று வருகிறார். வழக்கம் போல் பள்ளிக்கு வந்த அவர் திடீரென பள்ளி கட்டிடத்தின் இரண்டாவது மாடியில் இருந்து கீழே குதித்துள்ளார். அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வழக்கு பதிந்த காஞ்சிபுரம் தாலுகா போலீசார் மாணவனிடம் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது பள்ளி நிர்வாகத்தினர் கடுமையான முறையில் கண்டித்ததால் பயந்து போய் தற்கொலைக்கு முயன்றதாக மாணவன் வாக்குமூலம் அளித்துள்ளார். கள்ளக்குறிச்சி போன்று நடைபெறாமல் இருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
தமிழகத்தில் கொரோனா பாதிப்பு சற்று குறைந்துள்ளது. புதிதாக இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தி மூன்று பேருக்கு கொரோனா பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ள நிலையில் மொத்த பாதிப்பு எண்ணிக்கை முப்பத்தைந்து லட்சத்து இருபதாயிரமாக உயர்ந்துள்ளது. அதிகபட்சமாக சென்னையில் ஐநூற்று எழுபத்தைந்து பேருக்கு கொரோனா தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் முன்னூற்று எட்டு பேரும், கோவை மாவட்டத்தில் நூற்று அறுபத்தி இரண்டு பேரும் கொரோனாவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். வெளிநாடுகளில் இருந்து வரும் விமானங்களை கண்காணிக்கவும் பயணிகளுக்கான கொரோனா மற்றும் குரங்கம்மை குறித்த பரிசோதனை நடத்தப்பட்டு தனிமைப்படுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள உத்தரவிடப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்ட பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சுவிட்சர்லாந்தில் நடைபெறவுள்ள பொருளாதார மாநாட்டில் மக்களை தேடி மருத்துவம் திட்டம் குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளதாக தெரிவித்தார்.
கடந்த மாதம் இந்திய அளவிலான சுகாதாரத்துறை அமைச்சர்கள் மாநாட்டில் போனபோது நாங்கள் இந்த மக்களை தேடி மருத்துவத்தை பிரசன்டேஷன் செய்தோம். அப்பொழுது அந்த மாநாட்டிற்கு பிறகு உயர் அலுவலர்கள், ஒன்றிய அரசாங்கத்தின் அலுவலர்கள், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு தமிழ்நாட்டில் எப்படி செயல்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள், இதனுடைய அந்த மாடலை எங்களிடம் தாருங்கள், நாங்கள் இந்தியா முழுக்க செயல்படுத்தவிருக்கிறோம் என்றார். இன்னும் கூடுதலான ஒரு சிறப்பு, ஒன்றிய அமைச்சர் ஜனவரி மாதம் ஒரு உலக அளவிலான வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் மாநாடு ஒன்று சுவிட்சர்லாந்தில் நடைபெறவிருக்கிறது. அந்த மாநாட்டின் பிரதிநிதியாக ஒன்றிய அரசின் அமைச்சராகிய அவர் சொன்னது, நான் செல்லவிருக்கிறேன், என்னுடன் தமிழ்நாட்டின் சுகாதாரத்துறை அமைச்சர் என்கின்ற வகையில் நீங்கள் வாருங்கள். அந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் மாநாட்டில் மூவாயிரம் பிரதிநிதிகள் உலகம் முழுக்க இருந்து வருவார்கள். அதிலே இந்த மக்களை தேடி மருத்துவத்தை பிரசன்டேஷன் செய்யுங்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு அவர்களுக்கு தெரிகிறது, சம்பந்தப்பட்டவர்களுக்கு.
பதினாறாவது குடியரசுத் தலைவரை தேர்வு செய்வதற்கான தேர்தலில் தொன்னூற்று ஒன்பது புள்ளி எட்டு சதவிகித வாக்குகள் பதிவாகின. இந்த தேர்தலில் ஆணையத்தால் வாக்களிக்க அனுமதிக்கப்பட்ட எழுநூற்று இருபத்தி ஏழு எம்பிக்கள் மற்றும் ஒன்பது எம்எல்ஏக்கள் உள்ளிட்ட எழுநூற்று முப்பத்து ஆறு வாக்காளர்களில் எழுநூற்று முப்பது பேர் வாக்களித்தனர். பல்வேறு மாநிலங்களில் பதிவான வாக்குப்பெட்டிகள் பலத்த பாதுகாப்புடன் விமானங்களில் டெல்லி கொண்டு செல்லப்பட்டன. வரும் இருபத்தி ஓராம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ளது. இதையடுத்து இருபத்தைந்தாம் தேதி நாட்டின் புதிய குடியரசுத் தலைவர் பதவியேற்கவுள்ளார். விலைவாசி உயர்வு, அக்னிபத் திட்டம் தொடர்பாக விவாதம் நடத்தக்கோரி எதிர்க்கட்சிகள் கடும் அமளியில் ஈடுபட்டதால் மழைக்கால கூட்டத்தொடரின் முதல் நாளிலேயே நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் முடங்கின. மழைக்கால கூட்டத்தொடர் நேற்று தொடங்கி அடுத்த மாதம் பனிரெண்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. இதைத் தொடர்ந்து மக்களவை, மாநிலங்களவையில் முதல் கூட்டம் நேற்று காலையில் தொடங்கியது. அப்போது புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் பதவிப் பிரமாணம் எடுத்துக் கொண்டனர். பின்னர் குடியரசுத் தலைவர் தேர்தல் வாக்குப்பதிவிற்கு பின்னர் அவை கூடியதும் விலைவாசி உயர்வு, அக்னிபத் திட்டம் குறித்து விவாதம் நடத்தக்கோரி எதிர்க்கட்சியினர் பதாகைகள் ஏந்தி அமளியில் ஈடுபட்டனர். இதனால் இரு அவைகளும் முடங்கின.
டெல்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லத்தில் தமிழக அரசின் சார்பில் தமிழ்நாடு திருநாள் விழா நடைபெற்றது. இதில் மாணவிகளின் பரதநாட்டியம் மற்றும் கரகாட்டம், காவடியாட்டம், மயிலாட்டம் உள்ளிட்ட கிராமிய கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. சென்னை மாகாணம் குறித்த வரைபட கண்காட்சியும் பூம்புகார் கோஆப்டெக்ஸ் மற்றும் சுற்றுலாத்துறை ஆகியவற்றின் கண்காட்சிகளும் வைக்கப்பட்டிருந்தன. பிரபல ஹிந்தி பாடகர் பூபிந்தர் சிங் உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். எண்பத்தி இரண்டு வயதான பாடகர் பூபிந்தர் சிங் கடந்த சில நாட்களாக உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்தார். இதனால் அவர் கடந்த பத்து நாட்களுக்கு முன்னர் மும்பை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டது. தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இலங்கையில் போராட்டக்காரர்களுக்கு வெளிநாடுகளில் இருந்து நிதி வழங்கப்பட்டுள்ளதாக வெளியான தகவல் குறித்து விசாரணையை தொடங்கியுள்ளதாக இலங்கை காவல்துறை தெரிவித்துள்ளது. பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டுள்ள நிலையில் அதிபர் கோத்தபய ராஜபக்சேவுக்கு எதிராக போராட்டங்கள் வெடித்தன. கொழும்புவில் உள்ள போராட்ட தளத்தின் செயற்பாட்டாளர்கள் மூன்று பேருக்கு வெளிநாடுகளில் இருந்து நாற்பத்தைந்து மில்லியன் ரூபாய் நிதி வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியது. இதுகுறித்து விசாரணையை தொடங்கியுள்ளதாக இலங்கை காவல்துறை தெரிவித்துள்ளது. இலங்கையில் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்காக மீண்டும் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டுள்ளது. அதிபர் பதவிக்கு இன்று வேட்புமனு தாக்கல் செய்யப்படுகிறது. இருபதாம் தேதி புதிய அதிபர் தேர்தல் நடைபெறவுள்ளதால் இலங்கையில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க மீண்டும் அவசர நிலை அமல்படுத்தப்பட்டுள்ளதாக தற்காலிக அதிபர் ரணில் விக்ரமசிங்க அறிவித்துள்ளார். ரஷ்யா இதுவரை மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை வீசியுள்ளதாக யுக்ரைன் குற்றம் சாட்டியுள்ளது. யுக்ரைன் நாட்டின் மீது ரஷ்யா தொடுத்து வரும் போர் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. ரஷ்யா படைகள் யுக்ரைன் நகரங்கள் மீது இரவு பகல் பாராமல் ஏவுகணைகள் மற்றும் பீரங்கி குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்நிலையில் ரஷ்யா மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை வீசியுள்ளதாக யுக்ரைன் விமானப்படை தனது முகநூல் பக்கத்தில் குற்றம் சாட்டியுள்ளது. கப்பல் கட்டும் தளம் உட்பட தொழில்துறை கட்டமைப்புகள், பொது உள்கட்டமைப்புகளை குறிவைத்து தொடர்ச்சியாக ஏவுகணைகள் வீசப்பட்டதாக தெரிவித்துள்ளது. இங்கிலாந்து பிரதமர் தேர்தலில் ரிஷி சுனக் நான்காவது சுற்றுக்கு முன்னேறினார். இங்கிலாந்து பிரதமர் பதவியில் இருந்து போரிஸ் ஜான்சன் விலகியதைத் தொடர்ந்து அடுத்த பிரதமரை தேர்வு செய்யும் நடவடிக்கையில் ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சி ஈடுபட்டது. புதிய பிரதமர் பதவிக்கான தேர்தலில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த எம்பிக்கள் ரிஷி சுனக், சுவெல்லா பிரேவர்மன் உள்ளிட்ட எட்டு பேர் களத்தில் இருந்தனர். இரு சுற்றுகளாக நடந்த வாக்குப்பதிவில் கன்சர்வேட்டிவ் கட்சியின் முன்னூற்று ஐம்பத்தி எட்டு எம்பிக்கள் வாக்களித்தனர். இதில் இங்கிலாந்து முன்னாள் நிதியமைச்சரும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவருமான ரிஷி சுனக் அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார். புதிய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுபவரின் பெயர் வரும் செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அறிவிக்கப்படுகிறது.
உண்மைக்கு மாறான செய்திகளை அகற்றாததால் கூகுள் நிறுவனத்திற்கு ரஷ்ய நீதிமன்றம் மூன்றாயிரம் கோடி ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. யுக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்ததில் இருந்து பல்வேறு தவறான செய்திகள் பரப்பப்படுவதாக குற்றம் சாட்டிய ரஷ்யா பொய் செய்திகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என அறிவுறுத்தியது. ஆனால் யூடியூபில் உள்ள ரஷ்ய ராணுவம் தொடர்பாக உண்மைக்கு புறம்பான ஏராளமான வீடியோக்கள் அகற்றப்படாமல் இருந்தன. இதனால் கூகுள் நிறுவனம் அகற்றாததால் மாஸ்கோவில் உள்ள நீதிமன்றம் முன்னூற்று எழுபத்து மூன்று மில்லியன் அமெரிக்க டாலர் அபராதம் விதித்து உத்தரவிட்டுள்ளது. இந்திய ரூபாய் மதிப்பில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்கு கோடி ரூபாய் ஆகும். ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக இங்கிலாந்து ஆல்ரவுண்டர் பென் ஸ்டோக்ஸ் தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து கிரிக்கெட் அணியின் முன்னணி வீரர்களில் ஒருவரான பென் ஸ்டோக்ஸ் தென்னாப்பிரிக்காவுடன் நடைபெறும் போட்டியுடன் சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். மூன்று வகையான போட்டிகளிலும் விளையாட தனது உடல் ஒத்துழைக்காததால் இந்த முடிவை எடுத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ள அவர், டெஸ்ட் மற்றும் இருபது ஓவர் போட்டிகளில் முழு அர்ப்பணிப்புடன் விளையாடுவேன் என தெரிவித்துள்ளார். இங்கிலாந்து அணி முதல் முறையாக ஒருநாள் உலகக்கோப்பையை வெல்ல பென் ஸ்டோக்ஸ் முக்கிய பங்கு வகித்தது குறிப்பிடத்தக்கது. வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் வீரர்களான லெண்டன் சிமன்ஸ், தினேஷ் ராம்டன் ஆகியோர் ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளனர். முன்னாள் கேப்டன் தினேஷ் ராம்டன் சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெறுவதாக திங்கட்கிழமை அறிவித்தார். ராம்டன் டிசம்பர் இரண்டாயிரத்து பத்தொன்பது டி டுவெண்டியில் கடைசியாக விளையாடினார். அவர் எழுபத்து நான்கு டெஸ்ட், நூற்று முப்பத்து ஒன்பது ஒருநாள் மற்றும் எழுபத்தோரு டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஒன்றிய அரசின் தொடர் நெருக்கடியால் தமிழகத்தில் மின் கட்டணங்கள் உயர்வு. நூறு யூனிட் வரை பயன்படுத்துகிறவர்களுக்கு எந்த மாற்றமும் இல்லை என்று மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அறிவிப்பு. கல்வி நிறுவனங்கள் மாணவர்களை தங்கள் சொந்த பிள்ளைகளாக நினைக்க வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் கருத்து. உளவுத்துறையின் செயலற்ற தன்மையால் கள்ளக்குறிச்சியில் வன்முறை நிகழ்ந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. கள்ளக்குறிச்சி மாணவி மரண விவகாரத்தில் விசாரணை தொடங்கியது சிபிசிஐடி போலீஸ். விசாரணையை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வலியுறுத்தல். நாடு முழுவதும் நடைபெற்ற குடியரசுத் தலைவர் தேர்தலில் தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஒன்று எட்டு சதவீதம் வாக்குகள் பதிவு. வரும் இருபத்தி ஓராம் தேதி வாக்கு எண்ணிக்கை. இலங்கையில் அதிபர் பதவிக்கு இன்று வேட்புமனு தாக்கல். சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்காக மீண்டும் அவசர நிலை பிரகடனம் அறிவிப்பு. ரஷ்யா இதுவரை மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளது. யுக்ரைன் குற்றச்சாட்டு. ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுகிறார் England allrounder Ben Stokes. West Indies cricket வீரர்கள் லெண்டில் சிமன்ஸ், தினேஷ் ராம்டன் ஆகியோரும் ஓய்வு பெறுவதாக அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன.